Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் இணையதளத்தில் வேண்டியது வேண்டாததை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
உள்ளங்கையில் உலகமே கொண்டாந்து கொட்டிடுச்சு இன்னைக்கு. எது வேணால் பார்க்கலாம். நொடி பொழுதுல உங்களுக்கு என்ன வேணுமோ பார்க்கலாம். ஆனால் அதுலேயும் இணையதளத்தில் இல்லை இல்லை வேணுங்கிறது வேணாங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அது குறித்து எடுத்து சொல்லுங்கள்.
தாராளமாக. இப்போ இணையதளம் நீங்கள் சொன்ன மாதிரி நமக்கு ஃபிங்கர் டிப்ஸில் எல்லாத்தையுமே கொண்டு வந்துருச்சு. இது ஒரு நெகட்டிவ் திங்கையும் சொன்னோம். என்ன கொண்டு வந்திருக்கு என்னதுன்னா ஓவர்லோடிங். நம்ம வந்து இவ்வளோதான் கப் சைஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு கடலே கொண்டு இந்த கப்புக்குள்ளே அடக்க நினச்சா என்ன ஆகுமோ அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இதுலேருந்து அவங்க என்ன ஆகும்னா பிரெயின் ராட்டுன்னு இப்போ ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது மாற்றி மாற்றி நிறைய இன்ஃபர்மேஷனை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். தேவையா தேவையில்லைன்னு இல்லை, ஸ்வைப் பண்ணால் நமக்கு தேவையோ தேவையில்லையோ அது வந்துடுது. ஸோ நம்ம பார்த்து தான் ஆகிறோம், கன்சியூம் பண்ணுறோம். இப்போ இதிலிருந்து தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி அப்படின்னா, நம்ம எப்படி வீட்டெல்லாம் வந்து வேண்டியது வேண்டாததுன்னு அப்பப்போ க்ளீன் பண்ணுறோமோ அதே மாதிரி க்ளீன் அப்படின்னு நம்ம வந்து யூடியூப் ஆகட்டும் எந்த ஒரு தளம் ஆகட்டும் நம்ம அப்பப்போ மெமரியை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அட் the same time அல்காரிதத்தையும் நம்ம வந்து நம்ம தான் வந்து கொஞ்சமாவது நம்ம சைட்லேருந்து கண்ட்ரோல் பண்ணணும். எப்படின்னா நீங்கள் போங்க எதெல்லாம் கொஞ்ச நாள் கழித்து ஒவ்வொரு ஃப்ரீக்வெண்ட்டான ஒரு டியூரேஷனில் எதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையற்ற சேனல்ஸு இல்லை எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் லைக் போடணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் நல்ல விஷயத்துக்கு லைக் போடுறது, இந்த லைக் போடுறது கமெண்ட் போடுறதுலாம் சாதாரண விஷயமும் கிடையாது. எல்லாமே இங்கே இன்டர் கனெக்டட். அதனால இதுக்கும் இப்போ எப்படி ஒரு நீங்கள் ஒரு சாமி கும்பிடுறீங்க இல்லை அந்த மாதிரி நீங்கள் அதே மாதிரி தான் இன்டர்நெட்டுக்கும் அதுக்கும் ஒரு கம்பார்ட்மெண்ட் தனித்தனி கிடையாது. நம்ம வாழ்க்கையில் செய்கிற ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் கனெக்ஷன் இருக்குது. அதனால தேவையில்லாமல் கமெண்ட் போடுறதோ லைக் போடுறது, அதே மாதிரி தேவையில்லாத சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை கன்சியூம் பண்ணுறதை நம்ம அப்படி குறைக்கலாம். அப்பப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக நாட் இன்ட்ரெஸ்டட்னு கொடுக்கலாம். ஸோ தேவையில்லாத அப்ளிகேஷனை டெலீட் பண்ணிடலாம். அண்ட் லைக்வைஸ் இந்த மாதிரி நம்ம இணையதளத்துலேயும் தேவையற்ற தேவையில்லாத விஷயங்களை அவ்வப்போது வீட்டை எப்படி சுத்தம் பண்ணுறோமோ அதே மாதிரி அங்கேயும் நம்ம வந்து கான்ஷியஸாக இருக்க வேண்டியிருக்கு. இல்லாட்டி அல்காரிதம் வந்து நமக்கு தேவையில்லாத கான்டென்ட் எல்லாம் கொடுத்துட்டே இருக்குது. அண்ட் ஸோ அதை நம்ம இப்படியெல்லாம் சில பல டிப்ஸ் மூலமாக நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
வாழ்க்கையில் எது தேவை தேவையில்லை என்பதை விழிப்புத்தன்மையோடு உணரணும். நம்ம இந்த அறிவியல் புரட்சி அறிவுக்கு உகந்ததையும் உகந்த அல்லாத இதையும் உங்களுக்கு தகவல் தரவுகளாக கொட்டிக்கிட்டே இருக்கும். அது வந்து மனித மனத்தை குப்பையாக்கிடும். அப்போ நீங்கள் தகவல் குப்பையாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அல்லது நீங்கள் எனக்கு இதுதான் வேணுன்ற தெளிந்த நீரோடையோடு இருக்கணும் அப்படிங்கிற முடிவு உங்கள் கையில் தான். ஏன்னா இன்றைக்கு அந்த மாதிரி ஏஐ தொழில்நுட்பம் நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்க, எதெல்லாம் நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ, உங்களோட டிசைன் இப்படி தான், இவரோட குணாதிசயம் இதெல்லாம் இவர் இன்வால்வ் பண்ணுறாருங்கிறத அது ஒரு சர்வே வாட்டம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பேரை அடித்தாவே இவர் இதிலெல்லாம் ஈடுபடுறாரு அப்படிங்கிற தரவுகளை கொட்டி கொடுத்துடும். அதனால் எது தேவை எது தேவையில்லை என்பது நொடி பொழுதில் உங்கள் விரல் நுனியில் தான் இருக்குது. கவனமாக கையாளணும் இணையதளத்தை என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இணையதளத்தின் தேவை தேவையில்லாததை எப்படி நாம் தேர்வு செய்வது என்பது குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.